காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 237. பதவி நீக்கமும் நிரந்தர தடையும். இந்த வருஷம் அங்கம் வகிக்கும் ஒருவன் 3 வருஷத்துக்கு அப்புறம் எலெக்ட் செய்யப்படுவதற்கும் கூட இன்னொரு கட்டுப்பாடு இருக்கிறது. இப்போது பதவி காலத்தில் முறை தப்பி நடந்த எவனும் 3 வருஷத்துக்கு அப்புறமும் கூட வேட்பாளராக முடியாமல் அது தடுத்து டிபேர் செய்கிறது. இவனுடைய தப்பு கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே இவன் பதவியிலிருந்து விலக்கி வைக்கப்படுவான். அப்புறமும் எலெக்ஷனுக்கு நிரந்தரமாக டிபேர் ஆகிவிடுவான். ஏதோ ஒரு வருஷத்தில் மெம்பராயிருப்பவன் சரிவர கணக்கு காட்டியிராவிட்டாலோ, தப்பு கையெழுத்து போட்டிருந்தாலோ, வேறே குற்றம் செய்திருந்தாலோ உடனே டிஸ்மிஸ் ஆகி அப்புறமும் எலெக்ஷனுக்கு டிஸ்குவாலிஃபை ஆகி விடுவான். வேட்பாளனாகும் தகுதி இழந்து விடுகிறான்.